ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் வீட்டில் பாலாடை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வெண்ணெயே எடுக்காமல் நம்ம சுலபமாக நெய் எடுக்கலாங்க. அது எப்படின்ட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரிட்ஜு இல்லாதவங்க கூட இந்த மாதிரி பாலாடை எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. அது எப்படின்ட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ கடைசியில் கண்டிப்பாக சொல்கிறேன். நம்ம சேனலில் ஆல்ரெடி வெண்ணெய் எடுக்கிற வீடியோ போட்டிருக்கோம். அது எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொன்னவங்களுக்காக தான் இந்த நெய் எடுக்கிற வீடியோ போட்டிருக்கேன். இந்த முறை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். டைமுமே ரொம்ப சேவ் ஆகுங்க. பால் ஆறுனதுக்கு அப்புறம் இப்படி தான் சின்னதாக ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டுவாங்க. இது 15 நாள் சேர்த்து வச்ச ஆடை. இந்த நெய் எடுக்கிறதுக்கு பாக்கெட் பால், பசும்பால் எதில் வேணாலும் ட்ரை பண்ணலாம். நான் பசும்பாலில் தான் ட்ரை பண்ணியிருக்கேன். நான் பாக்கெட் பால்லையும் ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு சூப்பராக நெய் வந்துச்சு. இப்போதைக்கு பசும்பால் இருக்கிறதுனால நானும் பசும்பாலில் தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது நான் வீட்டில் இருக்கிற பசும்பாலில் எடுத்த ஆடை தாங்க. இது 15 நாள் இப்போ எடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். ஃப்ரீசர்லேருந்து எடுத்து ஒரு அரை மணி நேரம் வெளியில் வச்சுருந்தேன். வெளியில் வச்சா தான் அந்த கூலிங் எல்லாம் நல்லா போய் இப்படி சாஃப்டாக ஆகிடும் நம்ம எடுத்த ஆடை. இப்போ இதை நம்ம காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். காய்ச்சறதுக்கு நமக்கு வெண்ணெயே எடுக்கணும்னு அவசியமே இல்லை, நம்ம அப்படியே காய்ச்சிடலாங்க. இந்த நெய் காய்ச்சறதுக்கு கரெக்டாக 15 நிமிஷம் போதுங்க. சூப்பரான நெய் நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த ஆடை கரையிற வரைக்கும் நாம் தீயை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு காய்ச்சிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து இப்படி தான் பால் ஆடையிலிருந்து நெய் பிரிஞ்சு வர்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க. இந்த டைமில் கை வச்சு அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காது. வெண்ணெயே எடுக்காமல் நெய் எடுக்கணும்னா எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு முறை தாங்க இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது குக்கிங் வீடியோஸ்லாம் இல்லைங்க. நான் எங்கள் வீட்டில் வெண்ணெய் எடுக்குவோம் பாலாடையை வச்சு, அதை தான் இப்போ நான் உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேன். இந்த டைமில் மட்டும் நம்ம கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும் அந்த ஆடை. இப்போ கரெக்டாக 10 நிமிஷம் விட்டு பார்த்தீங்கன்னா இப்படி தான் நெய் தனியாக பிரிஞ்சு வரும். நான் எப்படி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போது இதுதான் கரெக்டான டைம். இந்த டயத்தில் நம்ம முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். நம்ம இதுக்கப்புறம் விட்டோம்னா ரொம்ப ஆடை வந்து கரிஞ்சு போயிடும். நீங்கள் வெண்ணெயில் போட்டிங்கன்னா படபடன்னு பொரிய ஆரம்பிச்சிடும். நான் பாலாடையில் போட்டதுனால அந்த அளவுக்கு பொரியாது. ஏன்னா ரொம்ப நம்ம கருக விட்டுட்டோம்னா ஏற்கனவே கலர் மாறிடுச்சு. இதுதான் கரெக்டான பதம். இதுக்கு மேலே நம்ம காய்ச்சினோம்னா ரொம்ப கருக ஆரம்பிச்சிடும். அதனால் நான் இந்த பதத்துலேயே போட்டு கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். சூடு ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதை நம்ம வேறு பாத்திரத்துக்கு இப்போ வடிச்சுக்கலாம். இப்போது நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறம் வடிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ கிளியராக கலர் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள்.
வீட்டில் போடுற கோலத்தை பற்றி ஒரு சிலர் கமெண்ட் போட்டிருந்தாங்க.
பாலாடையை தூக்கி போடாமல் இந்த மாதிரி நெய்யாக காய்ச்சி யூஸ் பண்ணிக்கோங்க.
நான் ரொம்ப அதிசயமாக பார்த்தேன்.
உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ஆரோக்கியமும் கூட.
இல்லை, நிறைய கமெண்ட்ஸ் அதனால் நான் சொல்லிட்டேன்.
நம்ம கடையில் வாங்கினோம்னா அதில் எவ்வளோ கலப்படம் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
அதனால்.
இந்த மாதிரி நம்ம வீட்டில் காய்ச்சுறது சுவையும் சூப்பராக இருக்கும், ரொம்பவும் ஹெல்த்தி உடம்புக்கு.
இந்த பாலாடையை வேஸ்ட்டு பண்ணாமல் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சாதாரண வீட்டில் இருக்கிற சீனியே போட்டு கூட நம்ம சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். பால்கோவா மாதிரியாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. பாலாடையிலிருந்து நம்ம வெண்ணெய் எடுத்து யூஸ் பண்ணுற நெய்யுக்கும் இந்த மாதிரி ஆடையிலேருந்து டைரெக்டாக நம்ம நெய் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தாங்க. டேஸ்ட்டு எல்லாமே ஒரே மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் இதில் கம்மியாக நெய் வரும், அதில் நிறையா நெய் கிடைக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி டைம் எல்லாமே இந்த மாதிரி எடுத்திங்கன்னா சீக்கிரம் சேவ் பண்ணிடலாம். விளக்குற பாத்திரமும் ரொம்ப ரொம்ப கம்மி. இப்படி ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இனி பாலாடையை வேஸ்ட்டே பண்ண மாட்டீங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுறேன். இது வந்து மறுநாள் எடுத்த வீடியோங்க. அதுக்குள்ளே எங்கள் வீட்டில் பாதி காலி பண்ணிட்டாங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு, எவ்வளோ மணல் மணலாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஃப்ரிட்ஜு இல்லாதவங்க இப்போ நான் பாத்திரத்தில் வச்சுருக்க மாதிரியே வையுங்க. இது ஒரு 5 நாள் மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் நெய்யாக காய்ச்சிடுங்க. 5 நாளைக்கு மேலே காய்ச்சாமல் வச்சுட்டிங்கன்னா பூசணம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த முறையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.